இந்த கூட்டணி ஏற்கனவே உருவான கூட்டணி, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தோல்வியை தழுவிய கூட்டணி. எனவே இந்த கூட்டணியால் தமிழகத்தில் எந்த தாக்கமும் பெரிதாக திமுக கூட்டணிக்கு எதிராக, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிராக எந்த தாக்கமும் ஏற்பட்டு விடாது என்ற நம்பிக்கை உள்ளது.
திருமாவளவன் யார் மேலே சவாரி பண்ணுறார்? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கேட்டதுனால நான் இந்த தீய சக்தி திருமாவளவன் பற்றி பேசுவதாக இல்லை. நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். அவரோட சரக்கு மிடுக்கு பேச்சை ஒரு ஒரு வீட்டுக்கும் போட்டு காட்டுவோங்க. அனைத்து சமுதாயத்தின் பெண்களை அலைகிறார்கள் என்று பேசிய அருவருக்கத்தக்க தீய சக்தி திருமாவளவன். அந்த சரக்கு மிடுக்கு பேச்சை யாராவது இங்கே இருப்பவர்கள் யாராக இருக்கட்டும், நீங்களே நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் ஏற்றுப்பாங்களா? ஆண்கள் எல்லாம் ஆண்மை இல்லாதவர்கள், செருப்பு போட்டுப்பான், டை கட்டிப்பான், ஆனால் அவன்கிட்ட சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை, அதனால் உங்கள் குழந்தை பெண் குழந்தைகள்லாம் அலையிறது. ஜாதி 3 ஜாதி பேரை சொல்லி எங்கள்கிட்ட வந்து படுக்கிறாங்க. 10 மாதம் படுத்திருந்தாலும் தொடச்சிண்டு வான்னு கூப்பிடுறவன் மற்ற சமுதாயம்னு திருமாவளவன் பேசியிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி தீய சக்தி பேசினதை எங்கிட்ட நீங்கள் ரெஃபர் பண்ணலாமா? ஆகவே அது வேண்டாங்கிறேன் நான். அது வந்து உண்மைகளை பேசினால் அது ரொம்ப மோசமாக அருவருக்கத்தக்க அளவில் இருக்கும். திருமாவளவனைப் போல ஒரு தீய சக்தி இந்த உலகு கண்டதில்லை. அதனால் வேண்டாம். அறிவாலய ஆர்வலர்கள்னு சொல்கிறேன் நான். பொய்யையே பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். BJP யோட முதல் முதல்ல மேடம் ஜெயலலிதா 1998 கூட்டணி வச்சாங்க. தமிழகத்தில் இருக்கின்ற 39 தொகுதியில் 30 தொகுதிகளை அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு 99 திராவிட முன்னேற்றக் கழகம் BJP யோடு கூட்டணி வைத்தது. அதில் 39க்கு 26, 2/3 வெற்றி பெற்றது. ஆகவே மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமையை எப்படி போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள்ங்கிறதுக்கு இது அடையாளம். ஆமாம், தினந்தோறும் உங்கள் ஊழல் அமைச்சர்களுக்கு எதிராக ரைடு நடக்குது தானே, என்ன? அப்போ இன்னொரு பக்கத்தில் நான் தொடநடுங்கிட்டே இருக்கேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரா? இதெல்லாம் அர்த்தமில்லாத பேச்சு. எனவே இன்று ஊழல், ஊறல், போதை இது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடையாளம். ஏனென்றால் நான் தரவுகளோடு பேசுபவன். இந்தியாவிலேயே போதை அதிகமாக இருந்த மாநிலமாக பஞ்சாப் இருந்தது. இன்றைக்கு இந்தியாவிலேயே போதை அதிகமாக இருப்பது தமிழகம். எந்த அளவுக்கு கேவலமாக நம்ம குடிமக்களோட நிலை போயிருக்குன்னா, நம்ம குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்தால் பைய தேடி பார்க்க சொல்லுது.
ஒரு ஒரு பெற்றோரும் பெரியவரும் எங்கே ஏதாவது பொட்டலம் இருக்குமோ அந்த பைக்குள்ளன்னு. அந்த அளவுக்கு தமிழகத்தின் அடுத்த தலைமுறையை அழித்து விட்ட தீய சக்தியை மக்கள் 26 வீட்டுக்கு அனுப்புவார்கள். இங்கே பாருங்கள், நேற்றைய தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் BJP யின் நிர்வாகத்தை நாங்கள் பார்த்து கொள்ளுவோம், அதிமுகவின் செயல்பாட்டை அவர்கள் பார்த்து கொள்ளுவார்கள்னு.
அவங்க அவங்க
எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இடையில கருத்து சொல்லணுமா என்ன?
இல்லை, உங்களை நம்பி தானே ஓட்டு வந்தாங்க.
அதனால் அவர்கள் பார்த்து கொள்ளுவார்கள். எதாக இருந்தாலும் உங்கள் மூலமாக கம்யூனிகேட் பண்ண வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இல்லை, அதிமுகவுக்கும் இல்லை. ஏன்னா மக்கள் இன்று தெளிவாக இருக்காங்க. என் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும், என் பேர குழந்தை, என்னுடைய குழந்தை போதைக்கு ஆட்படாமல் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊழல், ஊரல், போதை, இந்த தீய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்.
இல்லை, இந்த கேள்வி
அதனால் மக்கள் தெளிவாக செய்வாங்க. அதிலெல்லாம் நாம் வந்து இது காலையில் டீ சாப்பிடுவீங்களா, இல்லை காப்பி சாப்பிடுவீங்களா, காப்பி சாப்பிட்டதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிடுவீங்களா, இதெல்லாம் என்ன கேள்வி?
இல்லையா, இந்த கேள்வியை இல்லை, இந்த கேள்வியை கேட்க.